இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து இந்த கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பாக்கழுத்து எப்படி தைக்கிறது, அதாவது இந்த ஷேப் வந்து எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ப்ளைன் ப்ளவுஸு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் அந்த கரையை வந்து இதில் வந்து இந்த பா ஷேப் மாத்திரம் கரெக்டாக வந்து எப்படி வச்சு திருப்புறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பீஸ் வந்து நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் வந்து கரெக்டாக ஜாயின் போட்டுக்கிறேங்க. அது கரெக்டாக ஒரே மாதிரி வந்து ஜாயின் போட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து இதை வந்து ஒரு பக்கம் பிசுரை வந்து மடித்து அடிச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஒரு பக்கம் அடிச்சுக்கிறோங்க. இப்போ ரெண்டு இந்த பக்கம் வந்து பிசுறு வந்து இருக்குது. இப்போ இந்த கொஞ்சம் இருக்கிற பிசுரெல்லாம் இதை வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் முடிஞ்சால் நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து இதை கரெக்டாக பிரிச்சுக்கிறோங்க. இதை பிரிச்சுட்டு இதை கரெக்டாக இப்போ ஒரு பக்கம் அடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த பக்கத்தை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பக்கமாக இப்போ நான் வந்து உள் பக்கம் வைக்கிறேன். இந்த பீஸை வந்து உள் பக்கம் வைக்கிறேன். அதை வந்து கரெக்டாக அதில் வச்சு தச்சிருங்க. இப்போ அதை கரெக்டாக அந்த இடத்துல வந்து இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி உள்ளர வந்து நீட்டாக மடிச்சு விட்ருங்க. நீட்டாக கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து மடிச்சு விட்ருங்க. அந்த பீஸ் வந்து பார்க்குற அளவுக்கு வந்து கரெக்டாக நீட்டாக வந்து மடிச்சு விட்ருங்க. அந்த ஷேப் கரெக்டாக வரணும். இப்போ அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. நேராக வந்து திருப்பிடுங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் இதை வந்து திருப்பிடுங்க. இப்போ அந்த பக்கம் எப்படி மடித்தோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக இதை வந்து உள்ளர எடுத்துவிட்டு அப்படியே மடிச்சிருங்க. அப்படியே இந்த ஷேப் வந்து அப்படியே திருப்பிடுங்க. இப்போ கரெக்டாக வந்து இந்த கார்னர், அதாவது இந்த பா ஷேப் மாத்திரம் இந்த கார்னர் மாத்திரம் கட் பண்ணிடுங்க. இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் எவ்வளோ வந்து நம்ம எடுத்துருக்கோமோ அதை வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. அதாவது இந்த பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக நீட்டாக வந்து நமக்கு வந்து பா ஷேப்பு அழகாக வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு வந்து தையல் போட்டு அதை வந்து காமிக்கிறேன், எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து தையல் போட்டு காமிக்கிறேன். ஈஸியாக வந்து பா ஷேப் வந்து கரெக்டாக அந்த பாக்கழுத்துக்கு வந்து தைச்சிடலாம் நமக்கு நீட்டாக.
அப்படியே நேர நேர திருப்பி அதில் வந்து தையல் போட்டுருங்க. கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க அந்த கிளாத்தை. நமக்கு பாருங்கள், பார்த்தீங்கன்னா அந்த பா வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. அப்படியே கரெக்டாக இழுத்து இப்போ நமக்கு வந்து நீட்டாக அந்த பா ஷேப் வந்து கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து நமக்கு வந்து இதில் வந்து போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன் இந்த ஷேப் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு அதாவது ரொம்ப வந்து சின்ன ப்ளவுஸு, 30 இன்ச்சு தான் அந்த ப்ளவுஸோட இது அளவு. ரொம்ப பெரிய ப்ளவுஸ் கிடையாது, நார்மல் ப்ளவுஸ் இது. நார்மல் ப்ளவுஸில் அந்த கரையை வச்சு நான் வந்து பா ஷேப் வந்து தைச்சிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ஷேப் வந்து வந்திருக்குன்னு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக இதில் வந்து ஒரு தையல் வந்து ஒரு படிமான தையல் இதில் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். எப்படி தைச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஒரு கரையை வச்சு இது வந்து சாரியில் உள்ள பார்டர் ப்ளைன் ப்ளவுஸில் வந்து அவங்க அந்த ஷேப்பு கேட்டிருந்தாங்க, அதனால் இதே மாதிரி நான் வந்து வச்சுருக்கிறேன். ஜாயின் போட்டுட்டு இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.